ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. இதெல்லாம் ஆடி போய் ஆவணி வந்த சாரி கலெக்ஷன் தாங்க. இது எல்லாமே இப்போ வந்திருக்கு லேட்டஸ்ட் கலெக்ஷன். நிறைய கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. இன்னும் புது புது மாடலாம் நிறைய போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கேட்லாக் மாடல் நிறைய போயிடுச்சு. பேலன்ஸ் இருக்குள்ள எடுத்து வந்திருக்கிறீங்க. வரப்போகிற வீடியோவில் கண்டினியூ பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கன்னிகா பட்டு சாரி தான். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ரேட்டு பார்த்தீங்கன்னா eight hundred thirty thirty three. ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ஃபைவ் கிடைக்கிது. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா பிங்க்கு, பிளாக்கு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லிட்டு காப்பர் கலந்துருக்கும். பிங்க்கில் பிளாக்கில் எல்லாத்துக்குமே அந்த பூ டிசைன் பார்த்தீங்கன்னாக்கு நல்லா அந்த ஃப்ளவரால் சைனிங்கான பெயிண்டிங் பண்ணும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சில்வர் கலரில் இருக்கும். அடுத்து காப்பர் கலரில் பூ போட்டிருப்பாங்க. அதில் கலர்ஸ் நிறைய இருக்குது. இந்த டார்க் க்ரீனில் இருக்குது, ரெட்டு, பிங்க்கு, பிளாக்கு. அதெல்லாம் நைட் டைம்லாம் அந்த பிளாக் கட்டிட்டு போகலாம். ஒரு சைனிங்கான மெட்டீரியல். இந்த கன்னிகா பட்டு பற்றி ரொம்ப சைனிங்காக இருக்கும். நீங்கள் இந்த கேட்லாக்கில் பார்த்தா தெரியும். இந்த மாதிரி பார்டர் வரும், பல்லு வரும். ஃப்ளோட்டிங் விட்டு நீங்கள் கட்டிக்கலாங்க. உங்களுக்கு வந்து பின் வச்சு குத்தணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கலெக்ஷன்லாம் நீங்கள் ஸ்டார்டிங்கில் நுழைஞ்சோன்னா அங்கேயே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கிஃப்ட் பேக் மாதிரிலாம் பின்னி வச்சுப்பாங்க பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இப்போ நீங்கள் பார்க்குறது ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு தான். ரொம்ப அழகாக இருக்குது. எப்பயும் சொல்லதான் தீபாவளி நாள், திருவிழா நாள், ரம்ஜான் நாள், கிறிஸ்மஸ் நாளும் எப்பயும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னாக்க மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அப்படின்னு சொல்லலாம். Next Deepavali collection, Pongal collection எல்லாம் வரும். ஆன்லைன் ஆஃப்லைன் வந்து எல்லா சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. ஃபுல்லாக பாருங்கள். இதில் வந்து வேறு கலெக்ஷன் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வேறு சாரி இந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். பேக்கிங் போனால் அந்த மாதிரி கலெக்ஷன்லாம் கூட இந்த செக்ஷன்லேயே இருக்குது உங்களுக்கு. ஒரு ஒரு மூணு பீஸ் நாலு பீஸ் இருக்குங்க. இந்த பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் பிங்க்கு, ரெட்டு எல்லாமே இருக்குது சொல்லிட்டு. துணியும் நல்லா திக்காக இருக்கும். பட்டு சாரி தானே, அதனால் வந்து திக்காகவே இருக்கும். அந்த பெயிண்டிங் வந்து சைனிங்காக இருக்கும். ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வேறு சாரி. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டின் சொல்லி நிறையா போட்டிருக்கோம். அந்த சாரி தான் அறநூற்றி எழுபத்தேழு ரூபா. இந்த கிறிஸ்டின் சொல்கிறோம்னா அந்த சாரி. இந்த மாடல் நிறைய போட்டிருப்போம். இந்த கம்பெனி இது வந்து இதெல்லாம் கம்பெனி சாரீஸு ஆல்ரெடி நிறைய போட்டிருப்போம். ஆல்ரெடி கண்டினியூவாக பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு தெரியும். தெரியாத கண்ணு நான் சொல்கிறேன் நான். இந்த மாதிரி மல்டி கலெக்ஷன் வச்சுருக்காங்க. அதெல்லாம் இந்தா பார்த்தீங்களா, ரொம்ப அழகான கலெக்ஷன் இருக்குது. நிறைய பேர் ஆடிக்கு ஆஃபர் முடிஞ்சுன்னு இன்னும் வந்து வாங்கிட்டு தான் இருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பக்கத்து வந்து பூனம் கலெக்ஷன் தான். த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் தேர்ட்டி முடிய இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குது சொல்லி ஹேங் பண்ணிருக்கு. அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்குது. முந்நூறுரூவா நானூற்றி ஐம்பது ரூபாலாம் சொல்ல முடியாது, அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து நம்ம டெய்லி ரெகுலர் யூஸ்க்கு போட்டுக்கலாம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஸ்லிம்மாக காட்டும். நம்ம அந்த ஸ்லிம்மாக காட்டும். அண்ட் வித் ப்ளவுஸ் வந்துடும். இது நம்மக்கிட்ட ஆல்ரெடி பூனம் சாரிக்குள்ள ப்ளவுஸ் ஏதாச்சும் இருந்தால் அதை போட்டுக்கலாம்.
நல்லா சைனிங் வச்சது, பார்டர் வச்சது, இந்த மாதிரி சேலை நிறையா இருக்குது. ரொம்ப அழகாகவும் இருக்கும் பாருங்களேன். நிறைய பூ டிசைன் தான் ஒரு மல்டி கலெக்ஷனில் இருக்குது. இந்த மாதிரி பிளெயினாக இருக்கிற இது நம்மளுக்கு வீட்டில் வேலை செய்கிறதுக்கு வைக்கிறதுக்கு, நான் சொன்ன மாதிரி ரெஃப்யூஸ்க்கு நல்லா போட்டுக்கிறதுக்கு போகணும் சரி, இந்த ரெகுலர் யூஸ்க்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கலர் கலராக இருக்கலாம், பிரச்சனை இல்லை உங்களுக்கு. ஏன்னா வீட்டு வேலை செய்கிற வைக்கிற ரொம்ப இதாகிருக்கும்ல. அது இதுனா இந்த மாதிரி நிறைய ஃபுல்லாக டிசைன் போட்டுச்சுனாக்க உங்களுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. இதெல்லாம் பாருங்களேன், ஒரு திட்டி கலர் க்ரீன் காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி எல்லாம் லேஅவுட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிட்டேன். இன்றைக்கி கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் எடுத்து ஹைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். Bye guys.